அடுத்தபடியாக எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். கணையாழி சார்பாக விருதுகள் வழங்குகிற இந்த விழாவும் என்ன விருப்பத்திற்குரிய நண்பர் ஜோடி குருஸ் அவர்கள் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றதற்கான பாராட்டு விழாவும் ஒன்றிணைந்து நடைகிற இந்த நிகழ்வுக்கு நான் கலந்து கொள்ள காரணமாக இருந்த நண்பர் மா. ராஜேந்திரன் அவர்களுக்கும், இந்த விருதுகளை எல்லாம் சாத்தியப்படுத்திய டாக்டர் KS அவர்களுக்கும், இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த விருதை கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்திய நீதிநாயகம் சந்துரு ஐயா அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் கணையாழியில் எழுதத் தொடங்கியவன். என்னுடைய அண்ணன் கலாப்பிரியா அவர்கள் சொன்னார், அவருடைய முக்கியமான படைப்புகள் எல்லாம் கணையாழியில் வந்திருக்கிறதுன்னு. நான் கணையாழியில் தான் எழுதவே தொடங்கினேன். என்னுடைய முதல் கதையே கணையாழியில் தான் வெளிவந்தது. என்னுடைய பல முக்கியமான கதைகள் கணையாழியில் வந்திருக்கிறது. ஒரு வகையில் அந்த நாட்களிலெல்லாம் கணையாழியில் ஒருவருடைய கதை வந்தால்தான் அங்கீகாரம், அவர் ஒரு எழுத்தாளர் என்றே. வேறு எதில் அவருடைய கதை வெளிவந்திருந்தாலும் ஒரு இரண்டாம் பட்சமாகத்தான் கருதுவார்கள். உன் கதை கணையாழியில் வந்துருச்சா அப்படின்னு. குறிப்பாக நான் கோவில்பட்டியில் இருந்தவன். கோவில்பட்டியில் நிறைய எழுத்தாளர்கள் உண்டு. தேவதச்சனிலிருந்து, கோணங்கியிலிருந்து, தமிழ்ச்செல்வன், கௌரி சங்கர். அந்த ஊரிலிருந்து மட்டும் 52 புத்தகங்கள் வெளியாகியிருக்கிறது. 30க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் ஒரே ஊரில் வசிக்கக்கூடியவர்கள். மாலையில் பார்த்தால் இதுபோன்ற ஒரு இலக்கிய விழா அன்றாடம் நடக்கும். அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒருவராக வேண்டுமென்றால் ஒரு தகுதிதான் உங்களுக்கு வேண்டும். உங்களுடைய ஏதாவது ஒரு படைப்பு கணையாழியில் வெளியாக இருக்கிறதா என்று கேட்பார்கள். அதுதான் கணையாழியினுடைய சிறப்பு. நான் படிக்கிற கல்லூரியினுடைய முதலாண்டிலேயே என்னுடைய படைப்பு அதில் வெளியானது. அன்றிலிருந்து இன்று வரை நான் எப்போதுமே கணையாழியை என்னுடைய வளர்ச்சியினுடைய மிக முக்கியமான ஒரு அங்கமாக நினைக்கிறேன். கஸ்தூரி ரங்கன் அவர்களிடமிருந்து மாறா அவர்களுக்கு அந்த கணையாழி மாறி அவர் பொறுப்பேற்ற போது அந்த முதல் இதழிலும் திரும்பவும் நான் தான் எழுதினேன். என்னுடைய புத்தனாவது சுலபம் என்ற ஒரு கதை அதில் வெளியானது. ஏதோ ஒரு வகையில் என்னுடைய முக்கியமான கதைகளை வாசகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து என்னுடைய இலக்கிய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணியாக இருக்கிற கணையாழியின் மீது எனக்கு எப்போதுமே தீராத நன்றிகள் உண்டு. அதனால் தான் அவர் சொன்னபோது சொன்னேன், என்னுடைய எல்லா பணிகளுக்கும் இரண்டாம் பட்சம்தான், நான் நிச்சயம் விழாவுக்கு வருகிறேன், எப்போது என்று மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு. நான் அதிகம் கவிதைகள் படிப்பவன் அல்ல. நான் கவிதைகளை மிக குறைவாக தேர்வு செய்து படிக்கக்கூடியவன். என்னுடைய உலகம் முழுவதும் கதைகளால் நிரம்பியது. கதை கேட்பதும் கதை எழுதுவதும் கதைகளை தேடி போவதும் தான் என் வாழ்க்கை என்பதால் நான் கவிதைகளை ரொம்பவும் குறைவாகத்தான் படிக்கக்கூடியவன், தேர்ந்து தான் படிப்பேன். இன்றைக்கு இந்த கவிதையின் சார்பாக விருது வாங்கி இருக்கக்கூடிய மலர் மகள் அவர்களுடைய கவிதையை நான் இதழில் படிக்கவில்லை. எனக்கு அதை தேர்வு பெற்று இந்த பரிசுக்கு உரியது என்று தேர்வு பெற்ற போது அவர்கள் அனுப்பி தந்திருந்தார்கள். அதில் படித்தேன். கவிதையை விமர்சிக்க எனக்கு பிடிக்காது. பொதுவாக நான் ஒரு கவிதையை விமர்சனம் செய்பவன் அல்ல. கவிதையை புரிந்து கொள்ளதான் பார்ப்பேன். அந்த கவிதை எதை சொல்கிறது, அவர் எதற்காக அப்படி ஒரு விஷயத்தை எழுதுகிறார், மொழியில் இந்த கவிதை எப்படி ஒரு கவிதை என உருமாறி இருக்கிறது என்று. அந்த வகையில் ஒரு கவிதைக்கான ஒரு நல்ல மொழியோடும் நுட்பத்தோடும் கச்சிதமான வடிவத்தோடும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சமகால வாழ்க்கையினுடைய அவலத்தை சொல்வதையும் போல இருக்கிற அவருக்கு சிறந்த கவிதைக்கான விருது கிடைத்திருப்பதற்காக அவருக்கு என் மனம் நிறைந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். சிறுகதைகளில் யாராவது ஒருவருக்கு விருது கிடைக்கிறது என்றால் அவர் யாருக்கு கிடைத்தாலும் கொஞ்சம் போட்டியோடு தான் அவரை பார்ப்பேன். அவர் என்ன அப்படி எழுதிட்டார், அவருடைய கதையில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது, யாருக்கு எப்போது கிடைக்குமோ அது ஒரு எழுத்தாளர் இருக்கிற, குறிப்பாக சிறுகதை என்பது ஒரு சவாலான வடிவம் இல்லையா? இவருடைய இந்த சிறுகதையை படிக்கும்போது இந்த சிறுகதையினுடைய எனக்கு ரொம்ப பிடித்தமான அம்சம், அவரை பற்றி எனக்கு தெரியாது, இங்கே மேடையில் தான் சொன்னார்கள் அவர் ஒரு மூத்த எழுத்தாளர், நிறைய ஆண்டுகள் எழுதியிருக்கிறார், இப்போது திரும்பவும் எழுத தொடங்கி இருக்கிறார் என்று. அந்த ஜோதி ஐயா அவர்களுடைய அந்த கதையை படிக்க தொடங்கிய போது எழுதிய கை என்பதற்கான ஆதாரம் என்ன என்றால் முதல் 2 பத்திகளிலே இந்த கதையினுடைய மிக முக்கியமான விஷயத்தை சொல்லிவிடுகிறார். ஒரு மரம், அந்த மரத்தில் தூக்கிட்டு பலர் இறந்து போகிறார்கள். அந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் அது தீவினையினுடைய ஒரு கொலையினுடைய அடையாளம் போலவே இருக்கிறது. ஒரு மனிதருக்கு தோன்றுகிறது இந்த மரம்தான் மனிதர்களை தற்கொலை செய்ய தூண்டுகிறதோ, ஒவ்வொரு மனிதனாக அங்கே வந்து தூக்கிலிட்டு கொள்ளும்படி இந்த மரம் ஏதோ ஒரு விசேஷமாக இருக்கிறது. மனித மனதனுடைய அந்த இருண்மையை தொட்டுக்காட்டி அவனை சாவை நோக்கி அழைத்து வரக்கூடிய முட்செடி உள்ள மரமோ அது அப்படின்னு ஒருவருக்கு தோன்றுகிறது. ஏன் ஒரு மரத்தை, அந்த ஒரு மரத்தினுடைய கிளையை வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக தூக்கிலிட்டு கொள்வதற்கான இடமாக தேர்வு செய்கிறார்கள்? அதே அந்த மரத்தை பார்க்கும்போதெல்லாம் ஒருவருக்கு தானே ஒரு பயம் வந்து விடுகிறது, இந்த மரம் ஒரு சாவின் அடையாளம். ஆனால் அங்கே இறந்து போன ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அவர்களுக்கான அந்த காரணத்தை எல்லாம் இந்த கதை சொல்லவில்லை. ஆனால் இந்த கதை எதை சொல்கிறது என்றால் அவர்கள் இந்த மரத்தை ஏன் தேர்வு செய்தார்கள்? நல்ல வரி எழுதியிருக்கிறார், தூக்கிலிட்டு கொள்வதற்கு கூட வாகாக வளைந்து கொடுத்திருக்கக்கூடிய கிளை என்று. அந்த கிளையை அப்படி ஒரு தூக்கிலிட்டு கொள்வதற்காக இருக்கிறது. எனக்கு படிக்கும்போது புதுமை பித்தனுடைய ஒரு ஞாபகம் வந்தது. அவருடைய மகா மசானம் என்ற ஒரு கதையில் ஒரு வரி வருகிறது. ஒரு நல்ல நிழல், ஒரு பிச்சைக்காரன் நிழலில் படுத்திருக்கும் போது அந்த நிழலை பற்றி சொல்லும்போது புதுமை பித்தன் சொல்வார், சாவதற்கு அருமையான ஒரு நிழல், சாவதற்கு அந்த நிழலில் சாவுக்கு உரியவன் அந்த நிழலை தேர்வு செய்து கொள்ளலாம், அவ்வளவு பொருத்தமான நிழல் என்று. அப்போது இந்த மரத்திற்கு ஏதோ ஒரு குணம் இருக்கிறதோ, இந்த கதையை அந்த மரத்தை அதனுடைய தீமையினுடைய அடையாளமாக இருப்பதை வெட்டி சாய்த்து விட விரும்புகிற ஒருவருடைய எண்ணத்தை, அதனுடைய அலைக்கழிப்புகளை, அதற்கு காரணமாக இருக்கிற சம்பவங்களை தான் விவரிக்கிறது. ஆனால் 2-3 அங்கங்களாக அது சொல்கிறது. ஒன்று, ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொள்வது என்ற எண்ணம் சரிதானா? ஏதேதோ காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொள்ள மனிதர்கள் ஏன் மரத்தை தேர்வு செய்கிறார்கள்? ஒருபோதும் இயற்கையில் மனிதனை தவிர எந்த உயிரினமும் தற்கொலை செய்து கொண்டு நான் அறிந்ததே கிடையாது. ஆனால் எல்லாவற்றுக்கும் வாழ்க்கை பாடுகள் இருக்கிறது. ஒரு பறவை கூட இதுவரை தற்கொலை செய்தது இல்லை. எந்த உடல் ஊனமுற்று கை கால்கள் முடங்கி போன எந்த விலங்கும் இதுவரை செத்ததாக, அப்படி தானே மடிந்து செத்ததாக வரலாறு இல்லை. மனிதர்கள்தான் தன்னுடைய துயரங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் சாக தயாராக இருப்பவர்கள். ஆனால் அவர்கள் இயற்கையை ஏன் தேர்வு செய்கிறார்கள்? நீரில் போய் விழுந்து சாவது, நெருப்பிட்டு கொண்டு சாவது, மரத்தில் தொங்கி சாவது. எங்கோ ஒரு இடத்தில் அவர்கள் இயற்கையினுடைய கருணையை எதிர்பார்க்கிறார்கள். இயற்கை கருணையற்றது என்று உணர்கிறதாலோ என்னமோ இயற்கையிடமே தன்னை ஒப்படைத்து கொண்டு விடுகிறார்கள். அப்படி ஒப்படைக்கப்பட்ட கிணறு, அப்படி ஒப்படைக்கப்பட்ட மரம், அப்படி ஒப்படைக்கப்பட்ட வீட்டினுடைய உத்திரம் எல்லாமும் ஒரு காலத்தில் மரணத்தினுடைய அடையாளமாக மாறிவிடுகிறது. இந்த கதையில் அந்த மரம் வெட்டப்படுகிறது. கடைசியில் அந்த ஒரு ஆறுதல் அடைகிறார்கள், இனிமேல் அந்த மரம் இல்லை என்று. கதை எனக்கு அதை ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற, மனிதனை அவனுடைய சாவிலிருந்து மீட்டு வாழ்வதற்கான சாத்தியங்களை உருவாக்குவதைப் போல் அவர் எழுதியிருந்தாலும் எனக்கு அதிலெல்லாம் என் கவனம் செல்லவில்லை. மாறாக ஒரு மனிதன் ஏன் இயற்கையை இப்படி பார்க்கிறான், இயற்கையை ஏன் அப்படி புரிந்து கொள்கிறான், நாம் இயற்கையின் மீது ஏற்றி நம்முடைய உணர்ச்சிகளை எல்லாம் அதில் வைத்து பார்க்கும்போதெல்லாம் அதை இதுவரை நாம் ஒரு சந்தோஷத்தினுடைய அடையாளமாகத்தானே பார்த்திருக்கிறோம். இதில் ஒரு செடி முள்செடியாக இருக்கிறது. அந்த முட்செடி குருவிகளை எல்லாம் வரவழைத்து அந்த குருவிகளுக்கெல்லாம் அதன் கீழே இருக்கிற தானியங்களை போட்டு அதை கொல்ல துடிப்பது போல ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. நான் அறிந்தவரை இப்படி ஒரு இயற்கையை எதிர்மறையான, இன்னும் சொல்லப்போனால் அதை ஒரு இருண்மையான, ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒன்றாக நாம் அறிந்ததே கிடையாது. பயம் இருக்கும், குழந்தைகளுக்கு இருக்கும், பலருக்கும் பல நேரங்களில் புனிதம் என்று சொல்லப்படக்கூடிய மரங்களின் மீது ஒரு காரணமற்ற பயம் இருக்கும். ஒரு சாதாரண மரம் சாதாரண மனிதர்களுடைய சாவின் வழியாக கொலை மரமாகிற அந்த விஷயத்தை அவர் எழுதியிருக்கிறார். ஒரு நல்ல தேர்ந்த கதைக்கான மொழி, சின்ன சின்ன உரையாடல்கள், முன் பின்னாக சென்று பார்க்கக்கூடிய அந்த மனதினுடைய நுட்பம், இத்தனைக்கும் மேலும் அவருக்கு மனிதர்கள் மேலுள்ள அளவில்லாத நம்பிக்கை. மனிதன் எந்த நேரத்தில் எவ்வளவு துயரமிட்டிருந்தாலும் அவன் தற்கொலை என்ற ஒரு எண்ணத்திற்கு வரக்கூடாது என்பதை அவர் கதை முழுவதும் ஆங்காங்கே சொல்லிக்கிட்டே வரார். முடிவில் அந்த மரம் வெட்டப்படுகிறது, மனிதர்கள் நம்பிக்கை பெறுகிறார்கள். ஒரு மூத்த கை ஒரு இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கையின் வழியாக மனித வாழ்க்கையை சுட்டி காட்டுகிற ஒரு விஷயத்திற்காக அந்த கதை அவருக்கு ஒரு சிறந்த கதைக்கான விருதை பெற்று தந்திருக்கிறது என்றால் அவருக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் சிறந்த கட்டுரைக்கான விருதை பெற்றிருக்கிறார் என் நண்பர் அதியமான். அவரை நான் பல காலமாக அறிவேன். அவருடைய வானொலியில் சென்று பேசியிருக்கிறேன். அவர் கட்டுரைகளை பல முறை படித்திருக்கிறேன். இவர் எழுதிய அந்த வானொலி குறித்த கட்டுரை இரண்டு வகைகளில் முக்கியமான ஒன்று. ஒன்று, இந்த கட்டுரை ஒருவருடைய நாட்குறிப்பில் வரக்கூடியதில் இருந்து எடுத்திருக்கிறார். அந்த நாட்குறிப்பு 80 ஆண்டுகளுக்கு முன்பு, 100 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழகத்து, குறிப்பாக சென்னையினுடைய பழைய சென்னையினுடைய அன்றாட நிகழ்வுகளை எல்லாவற்றையும் பற்றிய ஒரு நாட்குறிப்பிலிருந்து இந்த செய்தியை தொகுத்திருக்கிறார். இன்னொன்று, இன்றைய தலைமுறைக்கு வானொலியோடு அதிகம் தொடர்பில்லை. அவர்கள் கேட்கிற அந்த பண்பலைகள் எல்லாம் நாம் கேட்ட பண்பலைகள் அல்ல. அதில் தமிழ் பேசுகிறார்களே தவிர அதில் தமிழ்தானா என்று நமக்கு தெரியாது. மூச்சு விடாமல் பேசுகிற அந்த அறிவிப்பாளர்கள்லாம் அந்த காலத்தில் இல்லை. அவருடைய குரலை கேட்டாலே யார் பேசுகிறார் என்று ஒரு குழந்தைக்கு கூட தெரிந்துவிடும். ரேடியோ என்று நாம் அழைக்கிற அந்த ரேடியோவோடு சேர்ந்த அந்த வானொலி உலகம் எனக்கெல்லாம் மிக நெருக்கமான உலகம். என் பாலிய காலத்தினுடைய பெரும் துணை அதுதான். பாடல்களை கேட்பதற்கும் செய்தியை கேட்பதற்கும் அது ஒன்றுதான் வழி. அதுவும் கூட ஊரில் எல்லோரிடமும் ரேடியோ இருக்காது. பொதுவாக பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஒரு ரேடியோ வைத்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் கொஞ்சம் வசதியான குடும்பங்கள். என்னுடைய அப்பா அது போன்ற விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் முன்னோடியான மனிதர். அவர் ரேடியோ வாங்கி வருவதற்காக அன்றைக்கு இலங்கைக்கு சென்றார். இலங்கைக்கு போய் வருவது இப்போதுதான் பிரச்சனை. அந்த காலத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ராமநாதபுரத்தில் வாழ்கிற நாங்கள் எப்போது நினைத்தாலும் கடல் கடந்து போய் அங்கே போய் எந்த பொருள் வேண்டுமானாலும், ஒரு சோப்பிலிருந்து உடுத்துகிற உடையிலிருந்து எது வேண்டுமானாலும் வாங்கி வருவோம். யாரும் ஒரு தடையும் கிடையாது. கச்சத்தீவு திருவிழா நடக்கும், அவர்கள் வருவார்கள், இங்கிருந்து போவார்கள், பரிமாற்றம் நடக்கும். திரும்பி வந்தால் ஒரு வருடத்திற்கு தேவைப்படக்கூடிய அத்தனை பொருள்களும் வைத்திருப்பார்கள். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மர்பி ரேடியோ அங்கே வாங்கியது, கொழும்பில் வாங்கி வந்த ஒரு ரேடியோ. அந்த ரேடியோவை கேட்பதற்கு என்றால் அதில் 5 வால்வுகள் உள்ள ரேடியோ. அது சூடாகும் வரை காத்திருக்கணும், எடுத்து விடாத அந்த ரேடியோ. பல நேரங்களில் அந்த ரேடியோ பொட்டியின் மீது ஒருவர் சத்தியம் செய்வது போல கை வைத்துக்கிட்டே இருக்கணும், அப்போதான் பாடும். செய்தி ஒலிபரப்பாகிற நேரத்தில் ஒருவருக்கு இந்த கையை எடுத்து விட்டால் அவர் அடுத்து என்ன சொல்கிறாருன்னு தெரியாது. இதற்காகவே ஒருவர் ரேடியோவின் பக்கத்திலே நின்றுட்டே இருப்பார். முடிகிற வரைக்கும் அவர் அது மேலே கை வச்சுட்டே தான் இருக்கணும். மின்சாரம் இது போன்ற வசதிகள் எல்லாம் இல்லாத நேரத்தில் பேட்டரியில் இயங்குகிற ரேடியோ என்ற அந்த டிரான்சிஸ்டர் வந்தது எங்கள் ஊருக்கெல்லாம் ஒரு மாபெரும் அதிசயம். ஒரு நடமாடுகிற ரேடியோவை எங்கள் அப்பா வாங்கி வந்து விட்டவர். ஊரே திரண்டு வந்து பார்த்தது, ஐயா எங்கே போனாலும் ரேடியோவோடையே போகிறாரு. ஏனென்றால் அதெல்லாம் அவர்களுக்கான புதிய ஒரு உலகம். அந்த நினைவுகள் நம் பிள்ளைகள் அறியாத ஒன்று. அவர் ரேடியோவை பற்றியும் சொல்கிறார், அதன் பின்னால் இருக்கிற வரலாறையும் சொல்கிறார், அது சார்ந்த மனிதர்கள் எப்படி ஒரு பண்பாட்டினுடைய அடையாளமாக அதை இருந்தார் என்று. நான் அதியமானிடம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன என்றால், அவர் எதை தொட்டாலும் அதை பற்றி விரிவாக ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். தமிழில் அதுபோன்று ஆய்வு செய்பவர்கள் மிக குறைவு. இவர் அதற்கு ஒரு நல்ல முன்னுதாரணம். அவர் எதை எழுதினாலும் அதை பற்றி தீவிரமான ஆய்வுகள், ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள் அதற்கு ஆய்வு செய்து அத்தனை தகவல்களையும் திரட்டி அதில் சிறந்ததையெல்லாம் தொகுத்து ஒரு கட்டுரைக்குள் கொடுத்து விடுவார். அந்த கட்டுரை ஒரு தமிழறிஞர் எழுதிய கட்டுரை என்ற போதும் படிப்பதற்கு அவ்வளவு சுவாரஸ்யமாக, ஒருவருக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு சொல்வதைப் போல நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்டுரை எழுதக்கூடியவர். இந்த கட்டுரையை படிக்கும்போது எனக்கு ஒரு பாதி அவர் கட்டுரை, ஒரு பாதி என்னுடைய நினைவுகள் வந்து கொண்டே இருக்கு. ஒரு நல்ல இலக்கிய படைப்பு தரக்கூடிய இன்பமே என்ன என்றால் அது அதனளவிலும் முக்கியமானதாக இருக்கும். நம் மனதை கிளறி விட்டு நம்மை தூங்க விடாமல் செய்யும். நம்முடைய நினைவுகளை எல்லாம் அது தானே பயணிக்க தொடங்கிவிடும். ஐயா KS அவர்களினுடைய ஒரு புத்தகத்தை நான் சமீபத்தில் வாசித்தேன். அவருக்கு கூட சொன்னேன், நினைவு அலைகள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். மிக அற்புதமான ஒரு புத்தகம். அவருடைய பணி அனுபவங்களைத்தான் எழுதியிருக்கிறார். நான் படிக்கும்போது, நீங்கள் எப்போ ஒரு காலத்தில் வேலை பார்த்த உங்கள் காலத்து மனிதர்களை எல்லாம் எழுதி கொண்டே இருக்கிறீர்கள், அவர்கள் யாரையும் எனக்கு தெரியாது, ஆனால் இப்படியான மனிதர்களெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று நீங்கள் சொல்லித்தான் தெரியும். ஒரு இலக்கியத்தினுடைய முக்கியத்துவமே அவர் வாழ்க்கையில் கண்ட உண்மைகளை பதியும் போது இப்படியான ஒரு அத்தை, இப்படியான ஒரு மனிதர்கள், இப்படியான பணியிடத்தில் உடன் வேலை பார்த்தவர்களெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தார்கள். மனித நம்பிக்கையை நாம் மலிந்து வரக்கூடிய காலத்தில் இதெல்லாம் தான் ஒரு மிக முக்கியமான உதாரணம். நான் இவருடைய இந்த ரேடியோ கட்டுரையை படிக்கும்போது எனக்கு 2 ரேடியோ கட்டுரைகள் நினைவுக்கு வந்தது. ஒன்று, ரிச்சர்ட் ஃபைன்மேன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான அறிவியல் அறிஞர். அவருக்கு சிறு வயதில் ரேடியோ சார்ந்த ஒரு விளையாட்டுத்தனம் இருந்தது. என்ன என்றால், அவர் வீட்டில் பரிசோதனை செய்து கொண்டே இருப்பார் என்பதால் அவருடைய வீட்டில் ஒரு ரேடியோ இருந்தது. இந்த ரேடியோவில் ஒரு நிகழ்ச்சி தினமும் 7:30 மணியிலிருந்து 8 மணி வரை இரவு ஒலிபரப்பாகும் தொடர் நாடகம் அது. இந்த நாடகத்தை வேறு ஒரு வானொலி நிலையம் 7 மணிக்கு ஒலிபரப்பு செய்வார்கள். அதை வாங்கி இவர்கள் 7:30 மணிக்கு ஒலிபரப்பு செய்வார்கள். அன்று அந்த ஹை ஃப்ரீக்வன்சி என்று சொல்லப்படக்கூடிய அலை அவர்களுக்கு எடுக்காது. ரிச்சர்ட் ஃபைன்மேனுக்கு இயற்பியலில் ஆர்வம் இருந்த காரணத்தால் அவர் என்ன செய்வார் என்றால், அவர் வீட்டு ரேடியோவில் அந்த ஃப்ரீக்வன்சியில் அவர் கேட்டு விடுவார், 7 மணிக்கே இந்த தொடரில் என்ன நடக்கிறது என்று. 7:30 மணிக்கு இவர்கள் எல்லாம் வீட்டில் உட்கார்ந்து ரேடியோவை ஆன் செய்த உடனே அவர் வந்து அந்த கேட்ட கதையை அடுத்து வரப்போகிறதை தானே யூகித்து சொல்வது போல சொல்லுவார். அந்த ஊரே என்ன நினைக்கும்னா, இந்த பையனுக்கு ஒரு அதிசய சக்தி இருக்குது, ரேடியோ நிகழ்ச்சியில் என்ன வந்தாலும் அடுத்து என்ன வருதுன்னு சொல்லிடுவான் அப்படின்னு. இதனால் இவனை ஊர்லேயே ரேடியோ பையன் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். இவன் எங்கே போனாலும் அவனை பார்த்து கேட்பாங்க, தம்பி இந்த சீரியலில் அடுத்து என்ன வரும் அப்படின்னு. இவன் சொல்லுவான், எனக்கு ஒவ்வொரு நாளும் 7 மணிக்கு தான் தெரியும் அந்த சக்தி, அதற்கப்புறம் தெரியாது என்று. காரணம், அப்போதுதான் அவனுக்கு அந்த ரேடியோ அந்த நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும். ஒரு நாள் அவனை அழைத்து கொண்டு போய் ஒரு பெரிய உணவகத்தில் ஒரு ரேடியோ வைத்திருக்கிறார்கள். அந்த ரேடியோ பழுதடைந்து விட்டது என்று இவனை கூட்டி போய் காட்டுறாங்க.
அந்த ரேடியோவை, பழுதடைந்த ரேடியோவை சரி செய்ய சொன்ன ரிச்சர்ட் ஃபெயின்மேனுக்கு அப்போது வயது 12. அவனுக்கு ரேடியோ இருக்கிற அந்த உயரம் கூட கிடையாது. அவன் ஏறி பார்க்கிறான், ரேடியோவை ஒரு உயரமான இடத்தில் வைத்திருக்கிறார்கள். அவன் கேட்கிறான், என்ன பிரச்சனை? தம்பி, உனக்கு தான் ஒரு அதிசய சக்தி இருக்கிறதே, ரேடியோவில் என்ன நடந்தாலும் சொல்லிடுற இல்லையா, இப்போ நீ சொல்லு, எங்களுடைய ரேடியோ எடுக்க மாட்டேங்குதுன்னப்போ அவன் சொல்கிறான், அந்த ரேடியோவை கொஞ்சம் போடுங்க அப்படின்னு. அந்த ரேடியோவை போடுகிறான். அங்கேயும் இங்கேயும் நடக்கிறான். 4 முறை நடந்த பிறகு அவன் சொல்கிறான், இந்த ரேடியோவில் உள்ளே இருக்கக்கூடிய வால்வை கழட்டிட்டு வேறு வால்வு போட்டிங்கன்னா சரியாயிரும்னு சொல்லிட்டு போயிட்டான். அவர்கள் அதே போல் போட்டால் சரியான உடனே இன்னும் அவனுக்கு ஒரு பேர் வந்துருச்சு. என்னென்னா, ரேடியோவை திறக்காமலே பழுது பார்க்கிற ஒரு திறமையுள்ள பையன். அவனை கூப்பிட்டு அவன் அப்பா கேட்டார், அதிசயமான செய்தியெல்லாம் உன்னை பற்றி சொல்கிறாங்களே, உனக்கு எப்படி அப்பா அந்த ரேடியோ மீது திறமை வந்ததுன்னப்ப அவன் சொன்னான், நம்ம வீட்டு ரேடியோவில் இதை நான் தான் ரிப்பேர் பண்ணேன். ஒரு நாள் நான் உள்ளே திருக்கினேன், அந்த வால்வு உடஞ்சிருச்சு, அதனால் எனக்கு தெரியும் அங்கே 5 மஞ்சள் நிற வெளிச்சம் வந்தால் 5 வால்வு இருக்கிறது என்று அர்த்தம். நான் அந்த நடக்கும்போது பார்த்தேன், 4 தான் வந்தது, அதனால் ஒரு வால்வுள்ள பிரச்சனைன்னு. அப்புறம் அந்த அதிசய சக்தியை சொல்லுனப்போ அவன் சொன்னான், எல்லா ரேடியோக்களிலுமே இந்த மாதிரி 3 விதமான அலைவரிசைகளில் ஒளிபரப்பு செய்கிறாங்க. நான் ஒரு அலைவரிசையை முன்னதாக கேட்டு விடுகிறேன் அப்பா, வேறொன்றுமே இல்லை அப்படின்னு. அவன்தான் பின்னாளில் ஒரு இயற்பியலில் நோபல் பரிசு பெற்ற மிக முக்கியமான ஒரு இயற்பியல் அறிஞராக உருவானார். அந்த ரிச்சர்ட் ஃபெயின்மேன் சொல்கிறார், நான் பின்னாளில் ஒரு அறிவியலினுடைய மிக முக்கியமான பணிக்கு வருவதற்கு முதற் புள்ளியாக என் வீட்டில் நான் கேட்ட ரேடியோவும் அது சார்ந்த உலகமும் இருந்தது. இன்னொன்று இருக்கிறது, என் சிறு வயதிலெல்லாம் ரேடியோவில் எப்போதாவது ஷெனாய் ஒலிக்கும். ஷெனாய் சத்தம் கேட்டால் போதும், அத்தனை பேரும் சந்தோஷப்படுவார்கள். காரணம், யாரோ ஒருவர் மண்டையை போட்டு விட்டார், இன்றைக்கு விடுமுறை என்று. ஒரு நல்ல இசையை கேட்பதற்கு யாராவது ஒருவர் இறந்தால்தான் சாத்தியம் அன்றைக்கு. அதிலும் குறிப்பாக பிஸ்மில்லா கானினுடைய ஷெனாய் நாள் முழுக்க கேட்டுக்கொண்டே இருக்கும். அன்றைக்கு யாரோ ஒரு தேசத் தலைவரோ யாரோ ஒரு முக்கியமானவரோ இறந்து விட்டார். இது எல்லாம் ரேடியோ நமக்கு தரக்கூடிய ஏதோ நம்ம கரைந்து போன நினைவுகள். இது உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதுபோல 100,000 இருக்கும். இந்த நினைவுகளினுடைய சாரமாக எப்படி வந்தது இந்த ரேடியோ நிலையம், எப்படி தொடங்கப்பட்டது, எப்படி அதை வளர்த்தெடுத்தார்கள், அதற்கு பெயரிட்டது எப்படி என்று சொல்கிறார். அந்த ஆகாசவாணி என்ற பெயர் வந்ததை பற்றி இப்போது கூட குறிப்பிட்டார்கள். அப்படித்தான் அவர் அது எப்படி மைசூரிலிருந்து இந்த பெயர் சூட்டப்பட்டது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஒரு சிறந்த கட்டுரையாளருக்கான இந்த விருது கிடைத்திருப்பதற்காக அதிகமானவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பவர் ஜோடி குரூஸ். அவர் 2 முக்கியமான நாவல்களை எழுதியிருக்கிறார். அந்த இரண்டுமே கடல் வாழ் மக்களை பற்றியது, பரதவர்களுடைய பாடுகளை பற்றியது. இந்திய அளவில் மிக நீண்ட கடற்கரை இருந்தபோதும் இங்கே வாழ்ந்த மீனவ மக்களை பற்றிய இலக்கிய பதிவுகள் குறைவு.
இந்திய இலக்கியத்தினுடைய வரலாற்றையே எடுத்து பார்த்தால் கூட வடமொழி இலக்கியங்களில் மீனவர்களை பற்றியும் கடல் சார்ந்த வாழ்க்கைகளை பற்றியும் சொற்பமான குறிப்புகள் தான் காணப்படுகிறது. தமிழ் தான் அதில் ஒரு முன்னோடி. மீனவ வாழ்க்கை, அந்த வாழ்க்கையினுடைய கடற்பாடுகள், அங்கே வாழ்ந்த மனிதர்கள், அங்கே உப்பு விற்பவர்களிருந்து உமணன் உமணத்தியிலிருந்து அத்தனையும் பதிவு செய்த ஒரு மாபெரும் தேசிய இலக்கியம் இந்தியாவுக்கு உண்டென்றால் அது சங்க இலக்கியம் மட்டும்தான். அந்த இலக்கியம்தான் முதன் முதலாக நிலம் வாழியாக மக்களை பிரித்து நிலத்திற்குரிய திணைகளை உருவாக்கி அவர்களுடைய அகப்பொருளை வைத்து அவர்களுடைய வாழ்க்கை.